மேட்சிங்கான வேஷ்டி சேலை மற்றும் குவாலிட்டியான ஷர்ட்ஸ் அண்ட் ட்ரௌசர்ஸ் அஃபோர்டபுள் பிரைஸ்லயும் வாங்க மதுரை யாஸ்கோவுக்கு வாங்க. இது தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து முன்னணி கடைகளிலும் கிடைக்கும்.
ஜுவல்லரி தொழிலாளர்கள் இந்த செக்டர்ல வேலை பார்க்குறாங்க, அவங்க வாழ்வாதாரம் வந்து இதை நம்பி இருக்கு. அந்த செக்டருக்கு ஒரு பூஸ்ட் கொடுக்கணும், அந்த எக்கானமியை வந்து அந்த செக்டர்ல இம்ப்ரூவ் பண்ணணுங்கிறதுக்காக செய்யப்பட்ட முயற்சி. அது வந்து எங்கேயோ ஒரு விஷயம் பண்ண போய் இந்தியன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஆண்டுக்கு ஆவரேஜாக எயிட் ஹண்ட்ரட் டன்ஸ் கோல்டு வேற வாங்குறாங்க. ஒரு மூவாயிரம் ரூபாய்க்கு வித்த பாண்டு இன்னைக்கு வந்து எட்டு வருஷம் கழிச்சு மெச்சூர் ஆகும்போது, ஸோ எப்பப்பெல்லாம் ரிடம்ஷன் வருதோ கவர்மெண்ட் என்ன பண்ணுவாங்க, இன்னொரு எஸ்ஜிபிஸ் இப்போ இஷ்யூ பண்ணுவாங்க. சில வந்து அந்த வளர்ந்துருக்கிற பைசாவை வந்து அவங்க திருப்பி மெச்சூரிட்டியில ரிடீம் பண்ணி கொடுக்கணும் இல்லையா? இது கவர்மெண்ட்டுக்கு ஒரு பெரிய முடையாக இருக்கும். All forms of gold are now taxed. Long term capital gains வந்து நம்ம டேக்ஸ் பண்ணுறோம். இம்போர்ட் பில்லை குறைக்கணும் அப்படின்னா ஒரு பார்ட் ஆஃப் the investors.
Ma'am, இப்போ ரொம்ப ஹாட் டாபிக் என்ன அப்படின்னா எஸ்ஜிபி பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ எஸ்ஜிபி இனிமே வந்து பப்ளிஷ் செய்யப்படுமா செய்யப்படாதா அப்படிங்கிற அச்சம் மக்களுக்குள்ள இருக்கு. ஸோ அந்த காசு திருப்பி வருமா வராதாங்கிறது அடுத்த கதை. ஏன்னா அது sovereign gold bond, அதாவது அரசாங்கம் உத்தரவாதம் கொடுத்துருக்கு, நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு, அது வேற கதை. பட் ஆனால் இதுக்கப்புறம் அதை ரிலீஸ் பண்ணுவாங்க. ஏன்னா நல்ல ஸ்கீமை வந்து மக்கள் கைவிடுறதுக்கு தயாராக இருக்க மாட்டாங்க இல்லையா? ஸோ அதுக்கான பதில் என்ன உங்களுக்கு?
இதுக்கு பதில் அலசனம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் கொஞ்சம் பேக்ரவுண்ட் புரிஞ்சுக்கணும். அதாவது எஸ்ஜிபிஸ் முதல் முதல்ல ஏன் இன்ட்ரடியூஸ் பண்ணப்பட்டது அப்படின்னு. இது பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்தியாவோட கரண்ட் அக்கௌண்ட் டெபிசிட், அதாவது நம்மளோட இம்போர்ட் பில் ரொம்ப அதிகமாக இருந்தது. இந்தியா வந்து நிறைய கமாடிட்டிஸை இம்போர்ட் பண்ணுறோம், ஃபினிஷ் ப்ராடக்ட்ஸை எக்ஸ்போர்ட் பண்ணுறோம். நம்ம இம்போர்ட் பில்லில் மிகவும் காஸ்ட்லியான ரெண்டு ஐட்டம் இருக்குது. ஒன்று க்ரூட் ஆயில், இன்னொன்று கோல்டு. க்ரூட் ஆயிலாவது பரவாயில்ல, அது இருந்தால் தான் நம்மளால வந்து வீல்ஸ் ஆஃப் the economy ஓட்ட முடியும். ஸோ அதனால நம்ம வாங்கித்தான் ஆகணும். ஆனால் கோல்டு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அதை வச்சு நம்ம எக்கனாமிக்கலி ஒன்றும் பண்ண முடியாது. It is only a savings, ஒரு ஸ்டோர் ஆஃப் வேல்யூக்கு தான் அது பயன்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்தியன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஆண்டுக்கு ஆவரேஜாக எயிட் ஹண்ட்ரட் டன்ஸ் கோல்டு வேற வாங்குறாங்க across all over across all the states. So இந்த அளவுக்கு நீங்கள் கோல்டை இம்போர்ட் பண்ணி அதை ஜஸ்ட் பேங்க் லாக்கர்லையும் நகையாகவும் நம்ம மாட்டிக்க போகிறோம் அப்படின்னா இது எல்லாத்துக்கும் அந்நிய செலாவணி நம்ம டாலரில் பே பண்ணி ஆகணும் இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்போ என் அந்த அளவுக்கு ஈக்குவலண்ட்டாக நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணுனாதான் நம்மளால பே பண்ண முடியும். ஸோ சில ஆண்டுகள் நமக்கு வந்து எக்ஸ்போர்ட் தடைபட்டு போகுது. அப்போதான் இந்த இம்போர்ட் பில் வந்து ஜாஸ்தியாகி கரண்ட் அக்கௌண்ட் டெபிசிட் பெரிய வைடாக இருக்கு. இந்த மாதிரி எட்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு சுச்சுவேஷன் வந்தது. இப்போ கரண்ட் அக்கௌண்ட் டெபிசிட்டை வந்து குறைக்கணும், இம்போர்ட் பில்லை குறைக்கணும் அப்படின்னா ஒரு பார்ட் ஆஃப் the investors இந்த பிசிக்கல் கோல்டு இம்போர்ட் பண்றதுக்கு பதிலாக பேப்பர் கோல்டுக்கு மாத்துறதுக்கான ஒரு முயற்சியாகத்தான் எஸ்ஜிபி அறிமுகப்படுத்தப்பட்டது.
இந்த பக்கம் கொண்டு வரணும்.
அண்ட் அது நல்ல சக்ஸஸ்ஃபுல்லாகவே ரன் ஆயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நல்ல இன்சென்டிவ்ஸ் கொடுத்துருந்தாங்க. நீங்க வந்து எட்டு வருஷம் ஹோல்டு பண்ணுங்க அந்த பத்திரத்தை, கேபிட்டல் கெயின்ஸ் டேக்ஸே கட்ட வேண்டாம், and flexibility to redeem in between also கொடுத்துருந்தாங்க. அது இல்லாமல் ரெண்டரை பர்சன்ட் வட்டி வேற கொடுத்துருந்தாங்க. ஆல்மோஸ்ட் லைக் ஃபிக்ஸட் டெபாசிட் மாதிரி யாருக்கு கோல்டுக்கு வந்து வட்டி எல்லாம் கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணவே நல்லாவே ஒரு பார்ட் ஆஃப் the investors வந்து இதுக்கு ஷிஃப்ட் ஆயிட்டாங்க. மக்களும் வந்து அந்த இம்போர்ட் பில் பேர்டனை குறைக்கிறதுக்கு உதவி செஞ்சாங்க. பட் இன்னைக்கு என்ன சிக்கல் நம்ம ஃபேஸ் பண்றோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மூவாயிரம் ரூபாய்க்கு வித்த பாண்டு இன்னைக்கு வந்து எட்டு வருஷம் கழிச்சு மெச்சூர் ஆகும்போது ஏழாயிரம் ரூபாய் ஆயிடுச்சு. ஸோ இந்த government more than double.
அப்படியே double amount. ம்
So இன்வெஸ்டர்ஸ்க்கு இது நல்ல விஷயம்.
நல்ல விஷயம்.
ஏன்னா அவங்களுக்கு வந்து ஒரு ஆனுவலைஸ் பேசிஸில் டுவெல் பர்சன்ட் கூட ரிட்டர்ன் கிடச்சிருக்கு. பட் இது வந்து கவர்மெண்ட்டுக்கு ஒரு பெரிய தலைவலி.
கண்டிப்பா.
ஏன்னா ஒரு ஒரு டிரான்ஷும், அதாவது ஒரு ஒரு இஷ்யூவும் மெச்சூர் ஆகிட்டே வரும்போது இந்த ஏழாயிரம் ரூபாயை கவர்மெண்ட் ரீபே பண்ணிக்கிட்டே வரணும் முதலீட்டாளர்களுக்கு. ஸோ இவ்வளவு பெரிய காசு, இது ஒரு பெரிய
அந்த ஏழாயிரம் ரூபாய் ப்ளஸ் கூடுதல் டூ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட்.
அந்த டூ பாயிண்ட் ஃபைவ் அது எவ்ரி இயர் பே பண்ணிட்டே வந்திருப்பாங்க, அது problem இல்லை.
Okay okay ஆ ஆ ஆ
இந்த அசலை வந்து அந்த வளர்ந்திருக்கிற பைசாவை வந்து அவங்க திருப்பி மெச்சூரிட்டியில ரிடீம் பண்ணி கொடுக்கணும் இல்லையா? இது கவர்மெண்ட்டுக்கு ஒரு பெரிய முடையாக இருக்கும், அவங்களோட கஜானாவே காலி பண்ற ஒரு விஷயம் அப்படின்னு எல்லாம் நிறைய பேசியிருக்காங்க. பட் இதை பார்த்தீங்கன்னா இது வந்து எக்கனாமிக்ஸ்ல எப்பயுமே நம்ம என்ன சொல்லுவோம், there is not one direction. ஒரு ப்ரோவும் இருக்கும், ஒரு கானும் இருக்கும். ரெண்டுத்தையும் தான் நம்ம அலசி நம்ம ஒரு பார்வையை எடுக்கணும். இப்போ இந்த ஏழாயிரம் ரூபாய் வந்து ஒரு கவர்மெண்ட்டுக்கு ஒரு சுமை இல்லை அப்படின்னு ஒரு தரப்பினர் பேசுறாங்க. அவங்களுடைய வாதம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க சொல்றாங்க எல்லா டிரான்ஷும் ஒரே நாள்ல ரெடீம் ஆக போறது இல்லை.
ஓகே
கவர்மெண்ட் ரிலீஸ் பண்ணும்போதே அழகா குவார்டர்லி அந்த மாதிரி தான் பண்ணியிருக்காங்க. ஸோ எப்பப்பெல்லாம் ரிடம்ஷன் வருதோ கவர்மெண்ட் என்ன பண்ணுவாங்க, இன்னொரு எஸ்ஜிபிஸ் இப்போ இஷ்யூ பண்ணுவாங்க, புதுசாக அதுக்கு ஃபண்ட்ஸ் உள்ள வரும், அந்த ஃபண்டை எடுத்து ரிடம்ஷனுக்கு பே பண்ணிடுவாங்க.
ஓகே
ஸோ கவர்மெண்ட்டுக்கு இதில் ஒன்றும் செலவு கிடையாது. ஓவரால் ஒரு டிரான்ஷை சப்போர்ட் பண்ணுறதுக்கு கவர்மெண்ட் ஒரு ரெண்டரை பர்சன்ட் தான் வட்டி கொடுக்க வேண்டியிருக்கு. அதனால கவர்மெண்ட் இதை கண்டினியூ பண்ணுவாங்க. இது வந்து ஒரு லாஜிஸ்டிக் இஷ்யூவாக இருந்தாலுமே அடிப்படையில் அந்த கேடை செக்கில் வைக்கிறதுக்கு, நம்ம இம்போர்ட் பில்லை செக்கில் வைக்கிறதுக்கு இது டெஃபினட்டாக உதவும். அதனால இது வந்து ஃபேஸ் அவுட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு ரொம்ப குறைவு அப்படின்னு ஒரு ஸ்கூல் ஆஃப் தாட்.
தரப்பினர் சொல்றாங்க.
ஆமாம். இன்னொரு தரப்பினர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்லை இது வந்து சாத்தியம் கிடையாது, இது பண்ண முடியாது, கவர்மெண்ட் வந்து இது கோயிங் ஃபார்வர்ட் இதை கண்டிப்பாக ஃபேஸ் அவுட் பண்ணிடுவாங்க, அவங்களுக்கு நஷ்டம் தான் ஏற்படும்.
அவங்களுக்கு நஷ்டம் தான் ஏற்படும்.
இந்த கவர்மெண்ட்டோட ஓகே இம்போர்ட் பில்லை குறைக்கும், ஆனால் நம்மளோட பட்ஜெட்டை வந்து பாதிக்கும் இல்லையா, ஏதோ ஒரு இடத்துல நீங்கள் அடி வாங்க தான் போறீங்க, அதனால இது வந்து டெஃபினட்டாக இதை ஃபேஸ் அவுட் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரீசெண்ட் பட்ஜெட்டில் டாக்ஸேஷனை பொறுத்த வரைக்கும் எல்லா டாக்ஸஸுமே ரேஷ்னலைஸ் பண்ணியிருக்காங்க.
கண்டிப்பா.
அதாவது எல்லா டாக்ஸையுமே ஒரு ஃபேராக யூனிஃபார்மாக கொண்டு வந்திருக்காங்க. All forms of gold are now taxed. Long term capital gains வந்து நம்ம டாக்ஸ் பண்ணுறோம் at twelve and half percent. But இந்த எஸ்ஜிபிஸ் மட்டும் இதில் எஸ்கேப் ஆகுது. ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரே ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டுக்கு மட்டும் ஒரு ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட்லாம் கொடுக்க மாட்டாங்க. அதனால இவென்ச்சுவலி ஃபேஸ் அவுட் பண்ணிடுவாங்க அப்படின்னு இன்னொரு ஸ்கூல் ஆஃப் தாட்டும் இருக்கு. ஸோ இந்த மாதிரி ரெண்டு இருக்கும்போது ரெண்டுமே நமக்கு வேலிடாக தான் தோணுது. But whatever it is, இந்த product by its own merit பார்த்தோன்னா there is more merit than demerit. Issue பண்ணாங்கன்னா நம்ம வந்து we should continue to make use of that. அப்படி இஷ்யூ பண்ணலைன்னா எஸ் we alternates இருக்குது. நம்ம வந்து கோல்டு ஃபண்ட்ஸ், கோல்டு இடிஎஃப்ஸ், மற்ற விதமான இடிஎஃப் கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட்ஸை நோக்கி தான் போக வேண்டியிருக்கும்.
இப்போ கோல்டு இடிஎஃப்ல பொறுத்த வரைக்கும் அந்த கோல்டு இடிஎஃப்ல என்ன பணம் வந்து இன்வெஸ்ட் பண் செய்யப்படுதோ அதுக்கு இணையான தங்கங்களை வந்து அந்த மியூச்சுவல் ஃபண்ட் நிறுவனம் வாங்கி வைக்கும். ஸோ அதனால் அதை வந்து பேலன்ஸ் பண்ணிப்பாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லப்படுது. ஸோ அதுக்கு அதே மாதிரி sovereign gold bond எவ்வளோ இஷ்யூ செய்யப்படுதோ அதுக்கு இணையான தங்கத்தை அரசாங்கம் வாங்கி வச்சிருந்தா இந்த பிரச்சனை வந்திருக்காதுங்கிறது தான் இன்னொரு தரப்பினரோட குற்றச்சாட்டு. ஸோ அவங்க வாங்கி வைக்கலன்னு சொல்றாங்க, அதை என்ன சொல்றீங்க?
அந்த பிசிக்கல் கோல்டை வாங்க வேண்டான்னு தான் பேப்பர் கோல்டே நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணோம்.
தானே கரெக்டு.
அப்போ அதுக்கு இணையா வாங்கி வச்சா நம்ம இம்போர்ட் பில் குறையவே போகிறது இல்லையே.
ஓகே
ஸோ ஒரு பிரச்சனையை வந்து சால்வ் பண்ணுறதுக்கு தான் ட்ரை பண்ணியிருக்காங்க.
ஓகே
ஸோ இன்னைக்கு வந்து அண்ட் இந்த அளவுக்கு கவர்மெண்ட்டோட சைடில் என்ன ஒரு நெகட்டிவா ஒரு மைனஸாக எல்லாரும் பார்க்குறாங்கன்னா, கோல்டு இந்த அளவுக்கு வந்து விலை உயர்ந்துடும்னு எதிர்பார்க்கல.
எதிர்பார்க்கல அப்படின்னு
அது ஒன்று தான் வந்து, இல்லைன்னா இந்த அளவுக்கு வந்து நிறைய இஷ்யூஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க. அந்த கேட் அப்புறமா குறைஞ்சிருச்சு. நம்ம இம்போர்ட் பில் வந்து ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு அப்புறம் கட்டுக்குள் கொண்டு வந்துட்டாங்க.
கொண்டு வந்துட்டோம்.
அதுக்கப்புறம் கொஞ்சம் கம்மியாக கூட எஸ்ஜிபிசி இஷ்யூ பண்ணியிருக்கலாம். அது ஒன்று தான் கவர்மெண்ட் சைடில் நெகட்டிவாக பேசப்படுகிறதே ஒழிய, இதுக்கு இணையா வாங்கி வச்சிருந்தா பர்பஸே டிஃபீட்டட் இல்லைங்களா? கோல்டு நம்ம கவர்மெண்ட் வாங்கினா என்ன, நம்ம வாங்கினா என்ன, கோல்டு இம்போர்ட்டை குறைக்கணும், அதுதான் அப்ஜெக்டிவ்.
கரெக்டு தான்.
அதை அச்சீவ் பண்ணிட்டாங்க. இன்ஃபேக்ட் அதனால நிறைய நல்ல பலன்கள் இருக்கு. ஏன்னா ஒரு நாட்டில் வந்து இந்த மாதிரி கரண்ட் அக்கௌண்ட் டெபிசிட்லாம் அதிகமாக இருந்ததுன்னா எஃப்டிஐ அப்புறம் ஈவன் ஸ்டாக் ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறது இது எல்லாமே வந்து தடைப்படும் இல்லை குறையும். பட் அதெல்லாம் எதுவுமே இல்லாமல் நமக்கு அந்த விஷயங்கள்லாம் நமக்கு நல்லா தான் நடந்திருக்கு. ஸோ ஒரு ப்ராடக்ட் வந்து இப்போ கொஞ்சம் அடி வாங்கியிருக்கு. We have to wait and see.
இப்போ ரீசன்ட் பட்ஜெட்டில் பார்த்தீங்க அப்படின்னா கோல்டு அண்ட் சில்வர் பிளாட்டினத்துக்கான இம்போர்ட் டியூட்டிஸ் கூட குறைச்சாங்க. ஸோ முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த sovereign gold bond பேப்பர் கோல்டுக்கு கன்வெர்ட் பண்ண போகும்போது ஸோ இம்போர்ட் டியூட்டியை அதிகப்படுத்தினாங்க. ஸோ இறக்குமதி வரியை அதிகப்படுத்தினாதான் அந்த வராது, தங்கம் நாட்டுக்குள்ளே இறக்குமதி செய்யப்படாதுன்னு சொன்னாங்க. இப்போ குறைச்சிருக்காங்க. ஸோ இப்போ தங்கம் விலை அதனால குறையவும் செஞ்சது. ஸோ இப்போ மறுபடியும் மக்களை பிசிக்கல் கோல்டில் வாங்குங்கன்னு சொல்கிற மாதிரி ஆயிடுது இல்லையா?
ஆமாம், அது வந்து இந்த இது ஒரு சைடு எஃபெக்ட்னு தான் நான் சொல்லுவேன். அவங்க ஆக்சுவலாக இந்த எஸ்ஜிபிஸ் விலை குறையணும்னோ இல்லை வந்து ஜனங்க போய் இன்னும் கோல்டு வாங்குறதுக்கு இன்சென்டிவ் கொடுக்கறதுக்காக கஸ்டம்ஸ் டியூட்டியை குறைக்கல. ஆஸ் இந்தியாவோட எக்ஸ்போர்ட் பில்ல பார்த்தீங்கன்னா we are the leader in gems and jewellery export. So ஒரு பல்லாயிரக்கணக்கான ஜுவல்லரி தொழிலாளர்கள் இந்த செக்டரில் வேலை பார்க்குறாங்க. அவங்க வாழ்வாதாரம் வந்து இதை நம்பி இருக்கு. அந்த செக்டருக்கு ஒரு பூஸ்ட் கொடுக்கணும், அந்த எக்கானமியை வந்து அந்த செக்டர்ல இம்ப்ரூவ் பண்ணணுங்கிறதுக்காக செய்யப்பட்ட முயற்சி. அது வந்து எங்கேயோ ஒரு விஷயம் பண்ண போய் அது எங்கேயோ ஒரு
இல்லை, இப்படி ஒரு கேள்விகள்லாம் எழுது இல்லையா? நீங்க பேப்பர் கோல்டு வாங்க சொன்னீங்க, நாங்க வாங்கினோம். இப்போ மறுபடியும் அதெல்லாம் குறைச்சு நீங்க திருப்பியும் பிசிக்கல் கோல்டு வாங்க சொல்றீங்களா அப்படின்னு பாமர மக்களுக்கு அந்த கேள்விகள் எழுதுறது நியாயமானது தானே?
ரைட், அது நிச்சயமா நியாயமானது தான். நான் ஆஸ் அ இப்போ நம்ம வந்து நாட்டில் சில விஷயங்கள் நடக்குது.
ஏன்னா இந்த எஸ்ஜிபி இப்போ ஃப்ளாப் ஆகுது அப்படிங்கிற பேச்சு வராமல் இருந்திருந்தா இந்த கேள்வியும் வந்திருக்காது.
கரெக்ட்.
அந்த பேச்சும் வந்துருச்சு, இனிமே வந்து வெளியிட மாட்டாங்கன்னு சொன்னதுனால ஸோ எல்லாத்தையும் கனெக்ட் கனெக்ட் பண்றாங்க.
கண்டிப்பா. இல்ல, அது ஒரு வேலிட் வாதம் தான். அவங்கள வந்து நம்ம நீங்க சொல்றது அஹ், தப்பு அப்படின்னு நம்ம வந்து ஆர்கியூ பண்ண போகக்கூடாது. அஹ், ஒரு பர்சனல் ஃபினான்ஸ், அதாவது என்னுடைய குடும்பத்திற்கான நிதியை நான் நிர்வகிக்கும் போது நான் கோல்டுக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும், நம்மளுக்கு நம்மளோட பார்வை எப்பயுமே அங்கதான் இருக்கணும்.
ம்
அதாவது ஒரு ப்ராடக்ட் நிறைய ரிட்டர்ன் கொடுக்குது அப்படிங்கிறதுக்காக அந்த எல்லா சேவிங்ஸையும் கொண்டு போய் அந்த ஒரு ப்ராடக்ட்ல முடக்குவதுங்கிறது நிச்சயமா நல்ல விஷயம் இல்லை. ஃப்ரம் அ பர்சனல் பெர்ஸ்பெக்டிவ் நம்ம ஒரு குடும்பம் வந்து ஒரு முப்பதாயிரம் சேர்க்குறாங்களா ஐம்பதாயிரம் சேர்க்குறாங்களா, அவங்க வெறும் கோல்டுல கோல்டு சிட்டு மட்டும் வாங்கிட்டு இருக்கக்கூடாது. கோல்டு சிட்டும் நான் வந்து you know P P F தான் போடுவேன் அப்படின்னு அது பண்ணக்கூடாது. எல்லா ஃபேமிலிஸுமே ஒரு டைவர்சிஃபைடு அசெட் கிளாஸஸ் வச்சிருக்கணும். அதுதான் நம்ம குடும்பத்தை வந்து நம்மளோட லயபிலிட்டிஸ், நம்மளோட பொறுப்புகளை வந்து பூர்த்தி பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். ஸோ கோல்டு எஸ், அது ரொம்ப இந்தியன்ஸ் வந்து ரொம்ப வெரி க்ளோஸ் டு ஹார்ட் அந்த சப்ஜெக்ட். பட் அதை வந்து உங்கள் போர்ட்ஃபோலியோவில் ஒரு இருபது பர்சன்ட்டுக்கு மேலே தயவு செய்து வைக்காதீங்க. இன்ஃபேக்ட் நிறைய ஃபினான்ஷியல் எக்ஸ்பர்ட்ஸ் பத்து பதினஞ்சுக்கு மேலே வைக்காதுன்னு சொல்லுவேன் சொல்லுவாங்க. பட் நான் பார்த்த வரைக்கும் அது ஒரு பெரிய இடத்த தான் பிடிச்சிருக்கு. ஸோ அட்லீஸ்ட் ட்ரை ஒரு இருபது, ஒரு அஞ்சு இன்ஸ்ட்ருமெண்ட் உங்கள் டைவர்சிஃபிகேஷன் வேணும்னா ஒரு இருபது பர்சன்ட்டுக்கு மேலே கோல்டுக்கு போடாதீங்க. You are only going to make a choice. அதில் வந்து நான் இடிஎஃப் போட போகிறேன்னா, ஃபிசிக்கல் கோல்டு வாங்க போகிறேன், அதையும் ஒரு கேள்வி கேட்டு முடிவு பண்ணுங்க. அதாவது என் குழந்தைக்கு கல்யாணத்துக்கு நான் கோல்டு சேர்க்கணும்னா ஃபிசிக்கல் கோல்டு தான், there is no other answer. நான் வந்து ஒரு என்னோட போர்ட்ஃபோலியோக்கு ஒரு பேலன்ஸ்க்காக கோல்டு வாங்குறேன் அப்படின்னா fine, you can buy gold fund, gold E T F அந்த மாதிரி. ஸோ எதற்காக செய்கிறோம் ஒரு விஷயத்தைங்கிறத நீங்களே உங்களை கேள்வி கேட்டுக்கோங்க, உங்களுக்கு வந்து ஒரு நல்ல தெளிவு பிறக்கும். அண்டு சப்போஸிங் ஒரு அசெட் வந்து உங்கள் எதிர்பார்ப்பை மீட் பண்ணல, இல்லை நீங்கள் நினச்சதை விட ரிஸ்க் அதிகமாக இருக்குது, இந்த மாதிரி கவர்மெண்ட் நிறைய ரெகுலேஷன் கொண்டு வராங்க, எனக்கு இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் வந்து ரொ- ரொம்ப அன்ஸ்டேபிளாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா it is also a time to relook and rebalance. உங்கள் அசெட் அலோகேஷனை வந்து மாற்றி அமைக்கணுமா அப்படிங்கிறதுக்கு இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ இருபது பர்சன்ட் இருபத்தஞ்சு பர்சன்ட் இருக்கவங்களாம் கொஞ்சம் ஸ்கேல் டவுன் பண்ணிக்கோங்க, ஒரு டென் ஃபிஃப்டீனு கொண்டு வந்துட்டு பாக்கி இருக்கிறது இப்போ எதில் வேற எதில் டிஸ்ட்ரிபியூட் பண்ணலாம். மேபி நீங்கள் உங்கள் ஃபேமிலியில் வந்து நீங்கள் மியூச்சுவல் ஃபண்ட்ஸே இல்லாமல் இருக்கலாம், இல்லை உங்கள் உங்கள் ஃபேமிலியில் எஃப்டிஏ அந்த மாதிரி கூட இப்போ இருக்காங்க, எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் ஈக்விட்டியில் போட்டுடுறாங்க, இல்லை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் நிலத்துல போடுறாங்க. ஸோ நீங்கள் பாருங்கள், எங்கே ரொம்ப ஓவர் வெயிட்டாக இருக்கீங்களோ அதை கொஞ்சம் குறைச்சு, எங்கே ரொம்ப அண்டர் வெயிட்டாக இருக்கீங்களோ அதில் கொஞ்சம் அதிகப்படுத்திக்கலாம்.
சூப்பர் மேம். உங்கள் ஸ்டைலில் சொல்லணும்னா உங்களுக்கு எவ்வளோ கிராம் கோல்டு தேவைப்படுதோ அது வரைக்கும் வாங்கிக்கோங்க. அதுக்கு மேலே வாங்கணும் அப்படிங்கிறத யோசிக்காதீங்க. உங்களுக்கு வீடு இருக்கிறதுக்கு ஒரு வீடு போதும், இல்லை இன்னொரு வீடு எக்ஸ்ட்ரா வேணும், அதே ஒரு பத்து வீடுன்னு வாங்கி வச்சுக்க வேண்டாம்.
எஸ்.
அந்த மாதிரி கோல்டாக வேணுங்கிற அளவுக்கு வாங்கிக்கோங்க, அதுக்கு மேலே அதை பற்றி யோசிச்சு டென்ஷன் ஆகிக்க வேண்டாம் அப்படின்னு இருக்கீங்க. ஸோ எஸ்ஜிபி கோல்டு பற்றியும் டீட்டெயிலாக அலசியிருக்கோம்னு நினைக்கிறேன். Thank you so much ma'am. Thank you.
வேட்டி சேலைய மேட்சிங் மேட்சிங்லையும் மற்றும் குவாலிட்டியான ஷர்ட்ஸ் அண்ட் ட்ரௌசர்ஸ் அஃபோர்டபுள் பிரைஸ்லயும் வாங்கணுமா? அப்போ மதுரை யாஸ்கோவின் ஷர்ட்ஸ் அண்ட் ட்ரௌசர்ஸ்ல தான் வாங்கணும். இது தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து முன்னணி கடைகளிலும் கிடைக்கும். உனக்கும் எனக்கும் வேஷ்டியும் சேலையும் இனி என்றும் ஒன்றாய்.